தமிழ் நேசிக்கும் அனைவருக்கும் வணக்கம். மரியாதைக்குரிய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சருமான செங்கோட்டையன் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல போய் இணைஞ்சிருக்கிறாரு. ஊழல் செய்யவல்ல, நாங்க தூய ஆட்சியை கொடுக்க போறோம், திமுகவும் அதிமுகவும் எல்லா ஊழலும் செய்து ஊழல்களை நீக்க போறோம், இந்த லஞ்சத்தை நீக்க போறோம், இலவசத்தை நீக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்த இந்த டிவிகே பக்காமாஸ் கட்சி இப்போ வந்து அந்த அதிமுகவில இருந்து திமுகவில இருந்து வெளியேறக்கூடிய ஆட்களை உள்ள இழுத்து போடுது. இந்த செங்கோட்டையன் அவர்கள் வந்து எப்படி இதற்கு முன்னாடி இருந்திருக்கிறாரு அப்படிங்கிற பத்தி இந்த காணொலியில ஃபுல்லா பார்க்க போறோம். மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்கள் கடந்த 1972ல எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிக்கும் போதே கட்சிக்குள்ள வராரு. 1977ல முதன்முறையாக சட்டமன்ற உறுப்பினராக மாறுறாரு. அதற்கு பின்பு 1992ல வனத்துறை அமைச்சராக இருக்கிறாரு. இவர் வனத்துறை அமைச்சராக இருக்கும்போது வாச்சாத்தி என்கிற ஒரு வழக்கு வருது. அது என்னன்னா, இவர் வனத்துறையா இருக்கும்போது அந்த நேரத்துல இந்த சந்தன மர காடுகளை வந்து வெட்டி வித்துக்கிட்டு இருந்தாங்க. இது அதிகாரப்பூர்வமா நடக்காம அதிகாரத்தை கையில வச்சிருக்கக்கூடிய இந்த வேலைகள்ல ஈடுபட்டு இருந்தாங்க. இதை வந்து இந்த வழக்கு என்னன்னா, வாச்சாத்திங்கிற ஒரு கிராமம், மலையடிவார கிராமம் இருக்கு. அங்க வந்து அங்க உள்ள மக்களை வச்சு சந்தன மரத்தை வெட்டுறது, அதை வண்டிகள்ல ஏற்றி அதை கடத்துவது, இது போன்ற வேலைகளை அந்த பக்கத்துல இருக்கக்கூடிய அதிகாரம் படைச்சவர்கள் செய்து கொண்டிருக்காங்க. இதுல ஒரு நேரத்துல அந்த கிராம மக்கள், அந்த கிராமத்தினுடைய ஒரு தலைவர் வந்து சொல்றாரு, இது வேண்டாம், இது தவறா இருக்குது அப்படிங்கிற சொல்லும் போது, நாங்க இந்த மரத்தை வெட்ட மாட்டோம் அப்படின்னு சொல்லும் போது வந்து அந்த பெரியவரை, அந்த தலைவரை அந்த வனத்துறையும் விசாரணை என்கிற பேர்ல கூட்டி போய் அடிக்காங்க. அடிச்சு அவரை ஒரு துணி இல்லாம அடிச்சு அந்த அந்த கிராமத்து பெண்களை கூட்டு வந்து விளக்கமாற வச்சு அடிக்க வச்சிருக்காங்க. இதை அடிக்க மறுக்கக்கூடிய இந்த பெண்களை வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த தலைவர் முன்னாடியே பாலியல் சீண்டல்ல ஈடுபட்டிருக்காங்க. அவர் கண் முன்னாடியே நடந்திருக்கு. இதற்கான இது செய்தி எல்லாமே நம்ம நக்கீரன் அவர்கள் வந்து காணொலியா வெளியிட்டிருக்காங்க. அதுபோக அந்த பகுதி மக்கள்கிட்ட பல்வேறுபட்ட ஊடகங்களும் அவங்களோட பேசியிருக்கு. அவங்களுடைய கலந்தாய்வுல அவங்க எல்லாருமே இதை பத்தி சொல்லியிருக்காங்க. இந்த வாச்சாத்தி வழக்குல செங்கோட்டையன் அவர்கள் எப்படி உள்ள வராரு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சம்பவம் நடக்கிறதுனால மக்கள் சாலை மறியல்ல ஈடுபடுறாங்க. சாலை மறியல்ல குறிப்பிட்ட மக்கள் ஈடுபட்டு இருக்கும்போது அன்றைக்கே 155 வனத்துறையினரும் 100 காவல்துறையினரும் அந்த வாச்சாத்தி கிராமத்துக்குள்ள போறாங்க. அங்க இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் கண்ணுல படுறவங்களெல்லாம் அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி அடிக்காங்க, அடிச்சு துன்புறுத்துறாங்க. இதுல 18 பெண்கள், இதுல 13 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண் வந்து சேர்ந்து கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க. இதுல இந்த காவல் நிலையத்துல கூட்டு போய் இதற்கான மருத்துவ சிகிச்சைக்கு ஈடுபடும் பொழுதுதான் அங்கு உள்ள மரியாதைக்குரிய மனசாட்சி உள்ள ஒரு பெண் மருத்துவர் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினரான அண்ணாமலை அவர்களிடத்துல போய் சொல்றாங்க. இதற்கப்புறம்தான் இந்த வழக்கு வெளியாகுது. இதற்கப்புறமாக அன்றைய மூத்த கம்யூனிஸ்டுகளான சண்முகம் மற்றும் நல்லசிவம் அவர்களுடைய முன்னேற்பாட்டினால இந்த வழக்கு வெளிக்கொண்டு வரப்படுது. இந்த வழக்கு சட்டமன்றத்துல பேசப்பட்டிருக்கு. இதனுடைய சட்டமன்ற அந்த பதிவுகள்ல நம்ம இப்போ வரைக்கும் பார்க்கலாம். இந்த வழக்கின் அடிப்படையில இது அந்த அப்பொழுது ஆட்சி செய்து கொண்டிருந்த அம்மா அவர்களுடைய ஆட்சிக்கு களங்க விளைவிப்பதாக இருக்குது, இந்த வழக்கை முடிச்சுடுங்கப்பா அப்படின்னு அன்றைய காலத்துல BSNL telephone மூலமாக அந்த பகுதியில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது இதை யார் முன்னெடுக்கிறா, நல்ல சிவம் மற்றும் அந்த மூத்த கம்யூனிஸ்டுகளான சண்முகம் அவர்கள் இருவரையும் ஏதாவது வண்டியை ஏற்றி கொள்ளுங்கப்பா அப்படின்னு சொன்னதாக அவர்களுடைய பிரத்யேக பேட்டியில அறிவிச்சிருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது, இந்த செம்மர கடத்தலுக்கும் இந்த கிராம மக்களை வந்து 18 பெண்கள் பாலியல் வன்கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க, எத்தனை பேரும் அடிச்சு கொல்லப்பட்டிருக்காங்க. இப்படிப்பட்ட கொடுமையில செஞ்சவங்க செஞ்சதை மறைக்கிறதுக்கு இந்த அப்போதைய அமைச்சரா, வனத்துறை அமைச்சராக இருந்தவர்கள் பேசியிருக்கிறாரு, ஈடுபட்டிருக்காரு. சட்டமன்றத்துல இதை பத்தி பேசியிருக்காரு. அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லைங்கிற செய்தியை கொடுத்திருக்கிறார். இவர்களை வைத்துக்கொண்டு இந்த தவெக வந்து என்ன சொல்றாங்க, நாங்க பெண்களுக்கு சமூக நீதி கொடுப்போம். எப்படி இந்த 18 பெண்களுக்கு இப்பதான் தீர்ப்பு வெளியாயிருக்கு, இப்பதான் 2024ல தீர்ப்பு வெளியாயிருக்கு. கிட்டத்தட்ட 255ற்கு மேற்பட்டோர் வந்து இதற்கான தண்டனை பெறப்பட்டிருக்கு. மதிப்புக்கு மரியாதைக்குரிய நீதியரசர்கள் இதற்கான தண்டனையை பெற்றுக் கொடுத்திருக்காங்க. இதுல கொஞ்சம் பேர் இறந்துட்டாங்க, இருக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே சிறையில இருக்காங்க, இன்றளவும் இருக்காங்க. இப்பதான் தண்டனை கிடைச்சிருக்கு, இருக்காங்க. இவர் சொன்னது என்னன்னா, சட்டமன்றத்துல சொன்னது என்ன, இந்த மாதிரி ஒரு சம்பவமே நடைபெறலன்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன தெரியுது இதுல இருந்து, இத்தனை பெண்கள் பாலியல் வன்கொடுமைப்படுத்தப்பட்டிருக்காங்க, இவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு கிராமமே சீரழிஞ்ச நிலைக்கு போயிருக்கு. இதையெல்லாம் மறைக்கக்கூடிய கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாத ஒருத்தர் தான் அப்போ இந்த செங்கோட்டையன். இது மட்டும் இல்லாம இதுல இருந்து உடனடியாக இந்த அம்மாவின் அரசு வந்து இந்த வனத்துறையிலிருந்து நீக்கப்படுறாரு. அதற்கு பிறகாக போக்குவரத்து துறைக்கு போறாரு. இந்த போக்குவரத்து துறையிலையுமே ஊழல் இல்லை, லஞ்சம் இல்லை அப்படின்னு சொல்ல போனோம்னா அது இல்லை. இது செங்கோட்டையன் அவர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. என்னன்னு பார்த்தோம்னா, அந்த வாகனங்கள், பேருந்துகள் வாங்குறதற்கு அதற்கான உதிரி பாகங்கள் வாங்குறதற்கான அந்த உதிரி பாகங்கள் வாங்குறதுல முறைகேடு ஈடுபட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 92 விட்னஸ் மூலமாக மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய நீதியரசர் ஆறுமுக பெருமாள் அவர்களுடைய விசாரணை அடிப்படையில இவருடைய இந்த வழக்கிற்கு 4 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் 1,05,000 ரூபாய் இவருக்கான இழப்பீட்டு தொகையும் 6 ஆண்டுகள் எந்த ஒரு தேர்தலிலும் ஈடுபடாத அளவிற்கு தடையும் விதிக்கப்பட்டிருக்கு. இது போன்ற வழக்குகளில ஊழல்களில் ஈடுபட்டவர் தான் இந்த செங்கோட்டையன் அவர்கள். இப்படி ஒரு ஊழல் கரைபடிந்த ஊழலின் உச்சமாக இருக்கக்கூடிய இந்த செங்கோட்டையன்கின்ற இந்த அமைச்சர் வந்த உடனே தவெக கொண்டாடுது. இந்த அணில் குஞ்சுக தற்குறிங்க கொண்டாடுறாங்க. எதற்கு இவங்களை தற்குறின்னு சொல்றோம், எதற்கு இவங்களை ஒன்றும் தெரியாதவர்கள்ங்கிறோம் அப்படிங்கிறதுக்கு, இப்படிப்பட்ட ஒருத்தர் தாவைக்காவில இணைஞ்சதுக்கு கொண்டாடுறாங்க, கூட்டம் கூட்டமா கூடுறாங்க. இவர் வந்து நிக்காரு, ஏன் அந்த பைக்ல இருந்து கீழே விழுந்து கிடக்காங்க, வந்து அந்த கூட்டத்துக்குள்ள வந்து விழுந்து கிடக்காங்க. இன்னும் இவங்க திருந்தல பாஸ்ங்கிற மாதிரி திருந்தாத ஜென்மங்க திருந்தாம அலைகிறாங்க, கூடுந்தாங்க. இது இப்படிப்பட்ட அமைச்சர் வந்து சேர்ந்ததுக்கு இந்த தவெக தற்குறிங்க கொண்டாடுறாங்க, கூடுறாங்க. இவர் வர்றதுக்காக வேண்டிய 5 மணி நேரம் 6 மணி நேரம் காத்து கிடக்காங்க. ஆமா, இவர் புரட்சி செஞ்ச புரட்சி புயல் இல்ல இவரு. இத்தனை ஆண்டு காலம் இவருடைய வரலாற்று இவருடைய இதை எடுத்து பார்த்தோம்னா இது வரைக்கும் இவரு கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் அமைச்சராகவும் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. கிட்டத்தட்ட 8 முறை சட்டமன்ற உறுப்பினராக மட்டும் இருக்காரு. இந்த நேரத்துல சட்டமன்ற உறுப்பினரா இருந்தார்ல, இப்போ இவர் அந்த டயத்துல இவர் என்னெல்லாம் செஞ்சிருக்காரு, என்ன மக்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு திட்டங்களை கொண்டு வந்திருக்காரு, என்னத்தை நீ போய் சட்டமன்றத்துல போய் பேசிருக்கீங்கன்னு பார்த்தா ஒண்ணுமே இல்லை. இது மாதிரி இந்த வாச்சத்தி வழக்குல அப்படி ஒண்ணும் நடக்கவே இல்லை அப்படின்னு சொன்னாரு. அந்த மாதிரி தப்பு தப்பானதை தான் பேசியிருக்காங்களே ஒழிய எதுவும் சரியானது செய்யல. இவர்களை வந்து சேர்ந்ததுக்கு இவங்க கூட்டம் கூடுறாங்க. அதனாலதான் இவங்களை நம்ம தற்குறி, கொள்கை இல்லாத கூட்டம், ஒரு புரிதல் இல்லாத கூட்டம், அரசியல்னா என்னன்னே தெரியாதவங்க அப்படிங்கிறதுக்கு முழு காரணம். புரிதலற்ற ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு இவங்க நல்லாட்சி கொடுக்க போறோம், மக்களுக்கு நாங்க சிறப்பான ஆட்சி கொடுக்க போறோம். இவரு இந்த செங்கோட்டையன் அவர்கள் வந்து மைக்கை பிடிச்சிட்டு பேசுறாரு, எல்லாருமே ஒரே ஆளு தான் இருக்கணுமா, அவங்களுக்கு மட்டும்தான் இருக்கா, ஒரு புதியவர்களையும் கொண்டு வந்து அதிகாரத்தை கொண்டு வரணுமா இல்லையா அப்படிங்காரு. இருக்கிறதுலே ரொம்ப பழசு ஐயா நீங்க தான் ஐயா, உங்களை என்னதான் ஐயா செய்யலாம் அப்படின்னு கேட்கிற மாதிரி நமக்கு தோணுது. இவரு இந்த வாச்சாத்தி வழக்கையே எடுக்க போனோம்னா அந்த நேரத்துல வந்து மலை அடிவாரத்துல இருக்கக்கூடிய அந்த மக்களை ஒரு தலைவர், அப்போதைய மூத்த தலைவரா இருந்த கம்யூனிஸ்ட் தலைவர் வந்து பார்த்தோம், நாங்க நேர்ல பார்த்தோம், அந்த மக்கள் வந்து இதனுடைய தாக்கத்துல இன்னும் விடுபட முடியல, அவர்களுக்கு அநீதி நடக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நேர்ல பார்த்து நாங்க கலந்துக்கிட்டோம் அப்படின்னு சட்டமன்றத்துல பேசுறாரு. அவர் வயசானவர் எப்படி போய் மேல பார்த்திருப்பாரு அப்படின்னு அவருடைய வயசை அவமானப்படுத்தி பேசியிருக்காரு சட்டமன்றத்துல. அப்போ இப்ப நம்ம என்ன பேசுறோம், உங்களுக்கு வயசாகலையா மரியாதைக்குரிய செங்கோட்டையன் அவர்களே, இந்த தற்குரிய இந்த தவெக இவங்க பேசுவாங்க வந்து, பாத்தீங்களா பெரிய மீனை பிடிச்சிட்டோம். ஆமா பெரிய மீன் தான், ரொம்ப வயசான மீன், ரொம்ப வயசான மீன், கிட்டத்தட்ட 72 வயசான மீன், இதை பிடிச்சிட்டீங்க உண்மைதான்.
ஆனா இந்த மீனுடைய வரலாற்றை, இவருடைய கடந்து வந்த பாதையை எடப்பாடி கூட நான் உண்மையிலேயே அவரை பாராட்டுவேன். ஏன்னா அவர் எளிய இடத்துல இருந்து ஒரு ஊராட்சி மன்ற தலைவரா இருந்து, அதுக்கப்புறம் கவுன்சிலர் ஆகி, அதுக்கப்புறம் மாவட்ட கவுன்சிலர் ஆகி, இப்படி படிப்படியாக வளர்ந்து வந்தவர். செந்தில் பாலாஜியை கூட பாராட்டலாம்ப்பா அவன். ஏன்னா அவங்க அடிமட்டத்தில இருந்து வந்தவங்க. ஒரு கஷ்டம், மக்களுக்கு கஷ்டம்னா இந்த கரூர்ல இறப்பு ஏற்படும் பொழுது முதலாளாக வந்து நின்றவர் வந்து செந்தில் பாலாஜி தான். இவர்களை கூட போற்றலாம். ஆனா இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை, இதுல முழுக்க முழுக்க தப்பு பண்ண காவல்துறையுடைய இது கட்டுப்பாடு இல்லாம தான் அப்படிங்கிறாரு. காவல்துறை ஒரு ஆளுக்கு ஒரு போலீஸை ஒரு கான்ஸ்டபிளை கொண்டு விட்டோம்னாலும் இவங்க ஏறி விழாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா விழுவாங்க. காவல்துறை மீது தப்பு இல்லை, இவர்களுக்கு ஒழுக்கமற்ற ஒரு கூட்டம், அதனால அந்த இறப்பு ஏற்பட்டிருக்க ஒழிய இதுல அவங்க தான் தப்பு இவங்க தான் தப்புன்னு தன் மீது இருக்கக்கூடிய தப்ப திமுக செஞ்சுட்டு ஐயா ஸ்டாலின் என் மேல கோபம் இருந்தா என்னையும் வந்து பாருங்க அப்படிங்கிறது இது அப்பட்டமா தெரியுது. இது ஒரு முழுக்க முழுக்க அரசியல். இதையெல்லாம் ஒருத்தன் தன் மீது தப்பு இருக்குது, தப்பு நடந்துருச்சு, மன்னிச்சிருங்க, இனிமே நடக்காம பாத்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்றவனை கூட நம்பிடலாம். ஆனா இந்த தப்பு நான் செய்யல, செஞ்சுப்புட்டு நான் செய்யல இன்னொருத்தன் தான் செஞ்சார், பழிய தூக்கி இன்னொருத்தன் மேல போடுறான் பாருங்க. இந்த மாதிரி கேடு கட்டவங்க இவனை வந்து, அதாவது இவங்க வந்து நடிப்புக்காரங்க. இவங்க 50 ஆண்டு காலம் இந்த சினிமா, எம்ஜிஆர், ஜெயலலிதா, இப்படி கருணாநிதி, இந்த மாதிரி கூட்டத்தினால நாடு நாசமா போயிருக்குன்னா, இப்பதான் கொஞ்சமாவது அரசியல் தெளிவு பெற்று சாக்கடையாக மாறிக்கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்தை திருத்தணும், மாற்றணும். இளைய தலைமுறை பிள்ளைகள் சரியானவர்கள் நல்லவர்கள் எல்லாம் ஒதுங்கியிருந்தால் கெட்டவர்கள் இந்த நாட்டை ஆக்கிரமித்துக் கொள்வார்கள், இந்த அரசியலை கைப்பற்றிக் கொள்வார்கள், அப்புறம் அவர்களுடைய ஆட்சிகள் வாழ நேரிடுங்கிற கொள்கை கோட்பாடை சொல்லி படிக்கிற நூலகம் அமைதியாக இருக்குமோ அதுபோல கற்றறிந்தோர் அறிவில் சேர்ந்தவர்கள் ஆட்சி அதிகாரத்திற்கு ஒரு அரசியல் பொறுப்பிற்கு வரும்பொழுது வந்து இந்த நாடும் நாட்டு மக்களும் அமைதியாக இருப்பார்கள் என்று கருத்தை சொல்லி அவரை பார்த்து எங்களை போன்ற எளிய பிள்ளைகள் ஒரு சரியான அரசியலை கொடுக்கணும், நேர்மையான அரசியலை கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சு அரசியலுக்கு வரும்போது வந்து இப்ப திரும்ப அதே தற்குறி கூட்டத்தை, கேடுகட்ட ஒரு கூட்டத்தை, தற்பெருமை பேசுகிற, தனக்கு ஏதாவது லாபம் கிடைக்காதா, எதை பத்தியும் கவலைப்படாத, சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு கூட்டத்தை கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கிறது. இது எந்த மாதிரியான சூழ்நிலைக்கு இட்டு போகும்னு என் அறிவார்ந்த தமிழ் சொந்தங்கள் நீங்கள் யோசித்து பார்க்கணும்.